palladam அருகே கொடுவாயில் நடைபெற்ற திருமண நிதியுதவி மற்றும் திருமாங்கல்யத்திற்கு தங்கம் வழங்கும் விழா தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பி சாமிநாதன் மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் பங்கேற்பு. தமிழ்நாட்டில் எட்டாம் வகுப்பு படித்து திருமணம் செய்யும் பெண்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் திருமண நிதியுதவியும், அதேபோன்று பத்தாம் வகுப்பு படித்த பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாயாக வழங்கப்பட்டு வந்த நிலையில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் திருமணத்திற்காக தாலிக்கு தங்கம் மற்றும் நிதி உதவியாக தற்போது தமிழக அரசால் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் திருப்பூர் மாவட்டம் palladam வட்டம் கொடுவாயில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் முன்னூற்று மூன்று பயனாளிகளுக்கு இரண்டு கோடியே அறுபத்து ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திருமண நிதியுதவி மற்றும் திருமாங்கல்யத்திற்கு தங்கம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பி சாமிநாதன் மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நிதி உதவி மற்றும் தாலிக்கு தங்கத்தினை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் சார்பில் palladam மின் பகிர்மான வட்டத்தில் மூன்று நபர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை அமைச்சர் மு பி சாமிநாதன் வழங்கினார். இந்த நிகழ்வில் மாவட்ட சமூக நல அலுவலர் ரஞ்சிதா தேவி, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
எட்டு லட்சம் ஆக மொத்தம் முன்னூத்தி மூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் ஒரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் நிதி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. தகுதியான முன்னூத்தி மூன்று பயனாளிகளுக்கு இரண்டு கிலோ நானூற்றி இருபத்தி நாலு கிராம் தங்கம் மற்றும் அதன் மதிப்பு ஒரு கோடியே நாற்பத்தி நாற்பது லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறு பயனாளிகளுக்கு இந்த இனிய நிகழ்வில் வழங்கப்பட உள்ளது என்பதை தெரிவித்து மிகவும் மகிழ்ச்சியான இந்த நிகழ்வுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
எதிர்பார்க்கக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் மகளிர் சுய உதவிக்குழு. அதே போல நம்முடைய தலைவர் தளபதி அரசு மாண்பு முதலமைச்சர் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கல்வியில முன்ன இருந்ததை விட இப்போ வளர்ச்சி அடைந்தாலும் இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் ஜாஸ்தி இருக்கு. இப்போ பெண்கள் முக்கியமாக நம்ம கருத்தில் கொள்ள வேண்டியது நம்ம கல்வியின் மூலமாக நாம் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குழந்தைகளை படிக்க வைக்க வேணும். இதை தான் நாங்கள் ஒவ்வொரு மீட்டிங்லையும் மகளிர் சுய உதவி குழு மீட்டிங்காக இருந்தாலும் சரி, இப்போ பெண்கள் நிறைய பேர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க, உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறது, சின்ன வயசில் பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்காம, ஏன்னா அரசு ஏகப்பட்ட சலுகைகள் வழங்குது.
பிற்காலத்தில் அவங்க ஒரு நல்ல முடிவு எடுக்கணும், குடும்பத்தை நடத்தணும் அப்படின்னு சொன்னால் கூட அவர்களுக்கு அந்த படிப்பு அவசியம் இருக்கும். நம்ம எத்தனை நாளைக்கு நம்ம பொண்ணுங்களுக்கோ இல்லை பசங்களுக்கோ நம்ம துணையாக இருப்போம்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்க வாழ்க்கையை அவங்க நடத்தணும்னா அவங்களுக்கு தேவையானது படிப்பு. படிப்பு இருந்தால் அவங்க எந்த வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்க சமாளிச்சுக்குவாங்க. முடிஞ்ச வரைக்கும் பொண்ணுங்களை வேலைக்கு அனுப்புறதுக்கு பாருங்க. அதே போல் சமூக நலத்துறை பொறுத்த வரைக்கும் பெண்கள் முன்னேற்றத்துக்கு ஏகப்பட்ட திட்டங்கள் செயல்படுத்திட்டு வராங்க. இந்த திருமண நிதி உதவி திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தான் ஆரம்பிச்சது. அப்போது ஆரம்பிக்கும் போது நாலு கிராம் தங்கமும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நிதி உதவி திட்டம். அப்போ ஒவ்வொரு திட்டம் ஆரம்பிக்கும் போது ஒரு மாதிரி இருக்கும். போக போக அந்த பயனாளிகளுக்கு ஏற்ப அந்த திட்டம் சீரமைப்பு செய்யப்படும். அதுபோல் ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தஞ்சாயிரங்கிறது வந்து பள்ளி படிப்பு படித்த மாணவிகளுக்கும்.
தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க திருமண நிதியுதவி திட்டம் மற்றும் திருமாங்கல்யத்திற்கு தங்கம் வழங்குகிற வகையில் நம்முடைய திருப்பூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட மக்களுக்கு ஏறத்தாழ சுமார் முன்னூற்றி மூன்று பயனாளிகளுக்கு இங்கே நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற வகையிலே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற திருப்பூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட சமூக நல அலுவலர் திருமதி மூன்று பயனாளிகளுக்கு தாலிக்கு தங்கம் வழங்குகிற நிகழ்ச்சியாகவும், அதேபோல பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த பெண்களுக்கு திருமண உதவி திட்டமாக சுமார் இருபத்தி ரூபாய் இருபத்தி ஐயாயிரமும், பட்ட பட்டதாரிகளுக்கும் பட்டய பயிற்சி படிப்பு படித்தவர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் என்கிற வகையிலும் நிதியுதவியாக வழங்குகிற இந்த சிறப்பு வாய்ந்த திட்டம் இன்றைக்கு உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்போடு வாழ்த்துக்களோடு இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கொட்டு மலையில். எனவே ஒரு திருமாங்கல்யம் என்பது ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்ச்சி. அந்த வகையிலே ஏற்கனவே திருமணத்தின் போது அதற்குரிய விண்ணப்பத்தை வழங்கி அந்த விண்ணப்பத்தை உரிய அதிகாரிகள் பரிசீலனை செய்து உரிய பயனாளிகள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அந்த வகையிலே தேர்வு நடைபெற்று அரசு ஆணை வெளியிட்டு அங்கே நிதியுதவி வருகிற போது சில நேரங்களிலே காலதாமதமாகி விடுகிறது. எனவே திருமண நிகழ்ச்சி என்பது நிறைவு நிறைவடைந்து நீங்கள் எல்லாம் ஒரு இல்லத்தரசிகளாக இந்த நிதியுதவியை இங்கே பெற வருகின்றிருக்கிறீர்கள். திருமணத்திற்கு வருகிறது உங்களை எல்லாம் வாழ்த்த இயலவில்லை என்று சொன்னாலும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பெற, உங்களுடைய குடும்பம் சிறப்புற இந்த நேரத்திலே அரசின் சார்பில் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் உரித்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இல்லைங்க சார், அங்கே அங்கே ஸ்டேஜில்.